Snickers என்ற Chocolate பத்தி தான் பார்க்க போறோம். யூஸ்வலா இந்த Chocolate வந்து உண்மையிலே ரொம்ப சேஃப் தான். இதுல இருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்றாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இருக்கிற மெயின் இன்கிரீடியன்ஸ் வந்து பீனட், அந்த கிரவுண்ட் நட் சொன்னேன் இல்லையா, அந்த கடலை தான் இருபது சதவீதம் ஆட் பண்றாங்க. அந்த கடலையில வந்து நம்மளுடைய மசில்ஸை வலுப்படுத்துறதுக்கும், எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கும், மூளையோட ஞாபக சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் இப்படி பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அது கூட வந்து வந்து cocoa butter, cocoa solids add பண்றாங்க. அது கோகோல இருந்து எடுக்கிறது. அந்த கோகோவை மிதமான அளவுல எடுக்கும்போது அதுல பெரிய பாதிப்புகள் இல்ல. கோகோ சாலிடா இருந்தாலும் பட்டரா இருந்தாலும் ரொம்ப அதிகமா எடுக்கிறது நல்லது இல்ல. அடிக்டிவ், திரும்ப திரும்ப எடுக்கணும்ன்ற அந்த கஃபைன் அதுல மைல்டா இருக்கும். சைடு ஒரு சில அடிக்டிவ் நேச்சர் இருக்கனால அது வந்து மைல்டா எடுத்துக்கிறது நமக்கு நல்லது. மில்க் சாலிட் இருக்கு. மில்க் சாலிட் நம்ம மிதமா எடுக்கும்போது பெரிய பிரச்சனை கிடையாது. அதுவும் அதிகமா எடுக்கும்போது கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். இந்த பீனட் பட்டர், கோகோ பட்டர், அப்புறம் மில்க் சாலிட், இது மூணு சேர்த்து தந்திருந்தாங்கன்னா கூட இது ஓரளவுக்கு ஓகேயான ஃபுட் அப்படின்னு சொல்லலாம், இல்ல ஓகேயான சாக்லேட்னு சொல்லலாம். இதுதான் மெயின் இன்கிரீடியன்ட் அவங்க ஆட் பண்ண போறாங்க. அதாவது சர்க்கரைக்கு என்னெல்லாம் மறுபேர் உண்டோ அதெல்லாம் கொண்டு ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. தனியா சுகர் ஆட் பண்ணிருக்காங்க. அதை கூட டெக்ஸ்ட்ரோஸ் ஆட் பண்றாங்க. Is the type of sugar monosaccharide. அதுக்கு அடுத்து ஸ்டார்ச் ஆட் பண்ணிருக்காங்க. ஸ்டார்ச் வந்து ஒரு பாலிசாக்கரைட்ஸ். அது சர்க்கரையை என்னென்ன டைப்ஸ்ல கிளாசிஃபிகேஷன்ல வந்து சர்க்கரையை போட முடியுமோ அந்தந்த விதமா சர்க்கரையை கிளாசிஃபை பண்ணி அவங்க போடுறாங்க. இதோட அவங்க நிறுத்துவாங்களான்னு பார்த்தா இல்ல, லிக்விட் குளுக்கோஸ் போடுறாங்க. எல்லாமே சர்க்கரை தான். ஆனா சில சர்க்கரையில வந்து நம்ம நல்லா தெளிவா புரியணும்னா இதுல இருக்கிற ஒவ்வொரு சர்க்கரை எந்த மாதிரின்னு சொல்றேன். சில இதுல கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து நூறு சதவீதம். டெக்ஸ்ட்ரோஸ் அதில் ஆட் பண்ணிருக்க டெக்ஸ்ட்ரோஸ் வந்து எடுத்ததுமே இந்த ஹைப்போகிளைசிமியா வந்து படுத்திருக்கிற பேஷண்ட்டுக்கு திடீர்னு ஒரு ஐவி ஃப்ளூயிட்ல போடுவாங்க டெக்ஸ்ட்ரோஸ், அந்த டெக்ஸ்ட்ரோஸ் தான் இமீடியட் ஆக்ட் ஆகும். Glycemic index hundred percentage. Sugar சர்க்கரை நோயாளி சாப்பிட்ட உடனே மலமலன்னு முந்நூறு அதுக்கு மேல அங்க போயிடும். புரியுது இல்லையா? எந்த அளவுக்கு சாப்பிடுறதுன்றத பொறுத்து அதோட வேல்யூ வந்து அதிகமாகும். அதே மாதிரி லிக்விட் குளுக்கோஸும் அதே மாதிரி தான். அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஹண்ட்ரட் தான். சாப்பிட்ட உடனே சடனா வந்து போயிடும். ஸ்டார்ச் அப்படி இல்ல, கொஞ்சம் மிதமா போகும். சோ சர்க்கரையில பல டைப்ஸ் இருக்கு. அந்த சர்க்கரையோட அளவு நம்ம உடம்புல வந்து அதிகப்படுத்துறத வச்சு அதை நம்ம வந்து வரையறுக்கலாம். இப்படி சுகர், லிக்விட் குளுக்கோஸ், டெக்ஸ்ட்ரோஸ் பல பரிமாணத்துல வந்து சுகர் ஆட் பண்ணிருக்காங்க. எந்தெந்த அவங்க சர்க்கரை மட்டும் தந்து நான் விடுவேனா அப்படின்ற மாதிரி இல்லாம அது கூட சேர்ந்து இன்னும் தான் பொருள் ஆட் பண்றாங்க. அதுதான் edible vegetable fat, palm oil, ஒரு சில ஆயில் இருந்து அதை கட்டிப்படுத்தி அதுல இருக்கிற கொழுப்பை மட்டும் பிரிச்சு எடுத்து அதை வந்து யூஸ் பண்றாங்க. எதுக்கு? திடமா இருக்கிறதுக்கு. அதுல வந்து அதிகப்படியான கெட்ட கொழுப்பு, சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கும். மாரடைப்பு, ஸ்ட்ரோக்குக்கெல்லாம் முக்கிய காரணம் அந்த பின்னாடி இருக்கும் அந்த ஸ்டார், அந்த அதுல இருக்கிற அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ். அப்புறம் பாம் ஆயில யூஸ் பண்ணி ஹைட்ரஜனேட்டட் வெஜிடபிள் ஃபேட்ஸ் வந்து உருவாக்குறாங்க. ஸோ பாம் ஆயில ரிஃபைன் பண்றதே பிரச்சனை. நம்ம பாம் ஆயில ரிஃபைன் பண்ணாதீங்க, அதே ஒரு பிரச்சனையா பேசிட்டு இருக்கிற நேரத்துல ரிஃபைன் பண்ற அந்த பாம் ஆயில் எடுத்து வச்சு அதுக்கு கூட ஹைட்ரஜன் ஆட் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி எதுக்கு இந்த பொருள் வந்து கெடாமலும் திடமாவும் ரொம்ப நாள் இருக்கிறதுக்கு வேண்டி அந்த ஹைட்ரஜனேட்டட் ஃபேட்டை வந்து உருவாக்குறாங்க பாம் ஆயில யூஸ் பண்ணி. அது வந்து ரிஃபைண்ட் ஆயில விட ரொம்ப மோசம். ஏன்னா அதுல டிரான்ஸ்ஃபேட் உருவாகும். டிரான்ஸ்ஃபேட் உருவானா கொஞ்சமா டிரான்ஸ்ஃபேட் சாப்பிட்டா கூட கண்டிப்பா ஹார்ட் அட்டாக் வரும்ன்றது வந்து எல்லா தரப்பு மருத்துவத்துறையில இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாலும் தெரியும். ஸோ அது வந்து நம்ம எஃப்எஸ்எஸ்ஐ மட்டும் கிடையாதுங்க, எஃப்டிஏல இருந்து WHO இருந்து எல்லாருமே அதுக்கு ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து கொஞ்சம் இன்னும் அவங்க வந்து கலப்படம் கலக்கிறது மாதிரி நேச்சுரல் ஐடென்டிக்கல் ஃபிளேவர் யூஸ் பண்றாங்க. நேச்சுரல் ஐடென்டிக்கல் ஃபிளேவர் அப்படின்னு கேட்கும்போது நம்ம நினைப்போம் நேச்சுரலா ஸ்ட்ராபெரி ஃபிளேவர், பேக்கெட்ல ஸ்ட்ராபெரி போட்டுருக்காங்க, ஸ்ட்ராபெரி யூஸ் பண்றாங்க. அப்படி இல்ல, இயற்கையா நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கிற ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் யூஸ் பண்றாங்க. அதுவும் செயற்கை தான், புரியுது இல்லையா? ஓவராலா சொல்ல போனா எங்கேயாவது ஒரு பீஸ் தந்தாங்கன்னா சாப்பிடுங்க. டெய்லி ஒரு பீஸ் எல்லாம் எடுக்கணும்னு கூட நினைக்காதீங்க. நியூஸா வந்து உங்களுக்கு பீனட் வேணும்னா வீட்லயே கடலை வறுத்து சாப்பிடுங்க, அதான் உண்மையிலே நல்லது. ஏன்னா பீனட்டை வச்சு இன்னைக்கு பெரிய மார்க்கெட் நடக்குது. பேர் மட்டும்தான் பீனட், உள்ளாடி வெஜிடபிள் ஹைட்ரஜனேட்டட் ஃபேட்ஸ், அப்புறம் வெஜிடபிள் ஃபேட்ஸ், இப்படி நிறைய விதமான கலப்படங்கள் சேர்த்து அது வந்து உடம்புக்கு தீய பொருளா மாத்துறாங்க. அந்த கடலையை பேரை மட்டும் வெளியில காட்டிட்டு உள்ளுக்குள்ளாடி வேண்டாத பொருள்லாம் சேர்க்கிறாங்க. அவங்க பிராண்டுக்கு வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்றது, அவங்க ஒரு யூனிக் டேஸ்ட் பண்ணாதான் அந்த பிராண்டால நிக்க முடியும். சோ அதுக்காக நம்ம உடம்ப நமக்கு எடுத்துக்க முடியாது. நமக்கு எது வேணும் வேண்டாம்ன்றது நம்ம முடிவு எடுக்கணும்.